திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு நமது மணிபூரக சக்கரத்துடன் தொடர்பு உடையது. யாரெல்லாம் ஆன்மாவின் நிலையை அறிய வேண்டுமோ அவர்கள் கட்டாயம் மூன்று ஆலயங்களில் உள்ள இறை வடிவங்களை வாழ்விலே ஒரு முறை ஏனும் கண்டுவிட வேண்டும் என்பார்கள். முருகனை மனதார முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே, என் ஐயனே, என் துரையே என்றெல்லாம் அழைக்க துவங்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கையிலே முத்து போல பிரகாசிக்க துவங்கி விடுவீர்கள். யாரும் கை தூக்கி விடுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டா இருக்கும் எண்களிலே பெரியது எது? ஒன்பதாம் எண் தான் பெரியது. அப்ப பூஜ்ஜியத்திலே இருக்கக்கூடிய உங்களை ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தக்கூடியவன் இந்த Thiruchendur Murugan என்று சொல்லக்கூடிய பாலகுமரன். மனதார நினைத்து முருகா, முத்துக்குமரா, வடிவேலான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே வாழ்க்கையிலே பெரும் வெற்றிகள் வந்துவிடும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட Bhavani Anand சார் இருக்காங்க. சோ ஆன்மீகம் தொடர்பா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். சிவ சிவா.
சார், பொதுவா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா மக்களால பேசப்படுது. வாழ்க்கையில ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசையா இருக்கும். சோ இதுக்கு என்ன காரணம்? திருச்செந்தூர் அதிக பிரபலமா மக்களிடையே பேசப்படுறதுக்கு என்ன காரணம்?
அற்புதமான கேள்விமா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் வாழ்க்கையில் ஏற்படட்டும். இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை பற்றி பேசினாலே உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நல்ல நேரம் துவங்கிடுச்சு அப்படின்னு பொருள். இல்லைன்னா இத்தனை நேரம் நீங்கள் முருகப்பெருமானது பெயரை கேட்பதற்கே பாக்கியம் கிடைக்காது. அப்போ நம் உடம்பிலே ஆறு சக்கிரங்கள் இருக்கின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞா, விசுத்தின்னு எல்லாம் ஆறு சக்கரங்கள். இந்த ஆறு சக்கரங்களும் சரிவர இயங்கினால்தான் ஒரு மனிதன் அடுத்த நிலையான சகசிராரம் என்பதற்கு செல்ல முடியும். வாழ்க்கையிலே முக்தி, மோட்சம், கைவல்யம் என்று சொல்லக்கூடிய நிலைகளை எல்லாம் அடைய முடியும். இந்த ஆறு சக்கரங்களும் நமக்கு வாழ்க்கையிலே பொருளாதார முன்னேற்றம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குழந்தை பேறு முதலியவற்றையும் இந்த ஆறு சக்கரங்கள் தான் வெவ்வேறு நிலைகளிலே தருகின்றன. அப்போ நம்ம திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு நமது மணிப்பூரக சக்கரத்துடன் தொடர்பு உடையது என்ற ஒரு கருத்து உண்டு. திருச்செந்தூர் என்று சொன்னாலே வாழ்க்கையிலே சச்சிதானந்தம் என்ற ஒரு பொருளை கேட்டிருப்பீர்கள். இதிலே சத்து என்ற நிலையிலே இருக்கக்கூடியது சிதம்பரம் நடராஜ பெருமான். யாரெல்லாம் ஆன்மாவின் நிலையை அறிய வேண்டுமோ அவர்கள் கட்டாயம் மூன்று ஆலயங்களில் உள்ள இறை வடிவங்களை வாழ்விலே ஒரு முறை ஏனும் கண்டுவிட வேண்டும் என்பார்கள். அப்போ ஒண்ணு சச்சிதானந்தம் என்ற வார்த்தையை பிரிச்சுட்டோம்னா சத்து அப்படின்னு வரும். அந்த சத்து என்று சொல்லக்கூடியது எது? சிதம்பரம் நடராஜ பெருமான். அப்போ சித்து என்று சொல்லக்கூடியது யார்? மதுரையம்பதியிலே இருக்கக்கூடிய நம் அம்மா மீனாட்சி. அதை தாண்டி இவர்கள் இருவரது அருளும் கிடைத்து விட்டால் நமக்கு ஆனந்தம் என்ற ஒரு நிலை ஏற்படும். அந்த ஆனந்தத்தை தருவது யார்? திருச்செந்தூரில் வாழக்கூடிய குமரன், குகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடியவன். அந்த மயிலேறக்கூடிய பாலகன், ஆறு முகமுடையவன், பதினெட்டு கண்கள் உடையவன், பன்னீரு கைகள் உடையவன். அந்த முத்துக்குமரன் முருகனை குறிக்கும். அப்போ முத்துக்குமரன் முத்துக்குமரன் என்று சொல்கின்றோமே, அந்த முத்துக்கு என்ன சிறப்பு? மற்ற நவரத்னங்கள் எல்லாம் நீங்க சாண பிடிச்சிங்கன்னா தான், பாலிஷ் போட்டாதான் மிளிரும். ஆனா முத்து மட்டுமே அதை எடுத்ததுமே அன்பாலிஷ்டாகவே ஒளிரும் தன்மையை படைத்தது. அப்போ முருகனை மனதார முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே, என் ஐயனே, என் துரையே என்றெல்லாம் அழைக்க துவங்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கையிலே முத்து போல பிரகாசிக்க துவங்கி விடுவீர்கள். இதிலும் மேலும் ஒன்றை நாம் நினைக்க வேண்டும். முருகன் கையிலே என்ன இருக்கிறது? வேல் இருக்கிறது. இந்த வேல் என்பது நமக்கு ஒரு காலத்துல பழைய எண்களை பார்த்தால் ஒன்பதாம் எண் என்பதும் வேலை போலதான் இருக்கும். ஒரு பூஜ்ஜியம் கீழே ஒரு குச்சி மாதிரி தான் இருக்கும் பழங்காலத்துல. அப்போ முருகப்பெருமான் எதை குறிக்கின்றான்? ஒன்பது என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் எண்ணை குறிக்கின்றான். வாழ்க்கையில ரொம்ப விழுந்துட்டீங்க, உங்களை யாரும் கை தூக்கி விடுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டா இருக்கும் எண்களிலே பெரியது எது? ஒன்பதாம் எண் தான் பெரியது. அப்ப பூஜ்ஜியத்திலே இருக்கக்கூடிய உங்களை ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தக்கூடியவன் இந்த Thiruchendur Murugan என்று சொல்லக்கூடிய பாலகுமரன். மேலும் வாழ்க்கையில ரெண்டு கிரகங்கள் நமக்கு கட்டாயம் உதவ வேண்டும். ஒன்று குரு என்று சொல்லக்கூடியது, மற்றொன்று செவ்வாய். இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்துட்டா குரு மங்கள யோகம் அப்படின்னுவாங்க. நிறைய பேருக்கு சொந்த வீடு அமையணும்னு ஆசை இருக்கும். நிறைய பேருக்கு எனக்குன்னு ஒரு நிலம் அமையாதா அப்படின்னு எல்லாம் இருக்கும். ஏதோ ஒரு வகையிலே நமக்கு குரு அனுகிரகம் செய்ய வேண்டும். அப்ப அந்த குருவே தனக்கு ஒருவர் அனுகிரகம் செய்யணும்னு நினைச்சிருப்பார் இல்லையா? அப்போ நவகிரகத்திலும் பெரியவரான குருவே ஐயா எனக்கு அனுகிரகம் செய்யப்பா என்று சென்று வேண்டி குருவும் இந்திரனும் வணங்கியத்திலும் த தலம் திருச்செந்தூர். அப்போ இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகனை யார் வணங்கியிருக்கிறார்? குரு பகவான் வணங்கியிருக்கிறார். அதே போல இந்திரன் வணங்கியிருக்கிறார். மேலும் நமது ஆதிசங்கரரும் வணங்கியிருக்கிறார். ஆதிசங்கர பெருமான் அங்கே வணங்கி அவருக்கு நாகதோஷங்கள் அகன்றது. அதே போல இந்திரனுக்கோ அரச பதவி கிடைத்தது. மேலும் நமது இவர் இருக்கார் இல்லையா, பிரகஸ்பதி குரு பகவான், அவர்தான் நம் வாழ்க்கையிலே பெரும் நிலைகளை தீர்மானிக்கின்றார். முருகா அப்படின்னு பேசினாலே எங்கெல்லாம் ஒரு வாய்ஸ் வருதோ அங்க லைட்டா ஒரு நாய்ஸும் வரும். அதுக்காக கவலைப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் முருகன் எந்த சூழலிலுமே எந்த இடர் வரினும் தளர இடர் வரினும் தளராத நிலையிலே முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே போனோம். அதுக்காக தான் என்னன்னா இந்த ப்ரோக்ராம் நடக்கும்போது கூட சற்று ஒரு ஓசை, அந்த ஓசை கூட இசையாக மாறிவிடுகிறது. எதனால இசையா மாறுது? முருகனது பாத கமலத்தை நினைத்து விட்டார். சரண கமலாலயத்தில் கன நிமிஷ நேரமட்டில் அப்பேற்பட்ட Thiruchendur Murugan. அப்போ குருவும் செவ்வாயும் சேருகிறது. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையிலே பெரும் தோஷங்கள் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை. திருச்செந்தூர் முருகனை முடிந்தால் திங்கட்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ வீட்டிலே கூட, நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லாருக்கும் ஆலயங்கள் செல்லக்கூடிய வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். எங்கோ உலகத்திலே ஒரு மூலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனினும் வணங்கினாலே போதும். நீங்க அந்த முருகப்பெருமானை மட்டும், திருச்செந்தூரில் இருக்கக்கூடியவனுக்கு பேர் ஜெயந்திநாதன் பேரு. அதாவது தடை இல்லாத வெற்றிகளை அருளக்கூடியவன். அந்த முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகா முத்துக்குமரா வடிவேலான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே வாழ்க்கையிலே பெரும் வெற்றிகள் வந்துவிடும். இதற்கு உதாரணமாக நீம் கரோலி பாபான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை தான் வணங்கி மார்க் ஜக்கர்பர்க், ஸ்டீவ் ஜாப்ஸ், உலக கோடீஸ்வரர்கள் எல்லாரும் பணக்காரர்களானார்கள்னெல்லாம் வரலாறு. அவர்கள் முக்கியமாக தரக்கூடிய ஒரு உபதேசம், அவர் தந்த உபதேசம் அவரை காண வந்த வெளிநாட்டினர்கிட்ட, எப்பெல்லாம் முடியுதோ திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, சுப்பிரமணியான்னு சொல்லிட்டு வாங்கன்னர். எல்லாம் இன்னைக்கு உலக கோடீஸ்வரங்க. அப்போ உங்க வாழ்க்கையிலையும் ஒரு பெரும் செல்வம் சேர வேண்டும், ஒரு பெரும் நல்ல நிலை பெற வேண்டும் என்பதனால்தான் திருச்செந்தூர் முருகனை பற்றி கேட்கிறீர்கள். இரண்டாவது, திருச்செந்தூருக்கு அருகிலே என்ன இருக்கிறது? கடல் இருக்கிறது. கடல் ராசி என்பது என்ன? மீனம். மீனத்திலே தற்பொழுது யார் இருக்கிறார்? சனீஸ்வரர். அந்த சனீஸ்வரரை எட்டாம் பார்வையாக செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை நடக்கிறது சிம்மத்திலே. உலகத்திலே பல்வேறு மாற்றங்கள், தடுமாற்றங்கள். இந்த நிலையிலே திருச்செந்தூரில் வாழக்கூடிய நம் பெருமானை நினைத்து முருகா என்று வேண்டி வணங்கி வரம் பெற்றால் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் கிட்டும். உங்களால் சென்று வர இயலவில்லை என்றாலும் பரவாயில்லை, இதயத்திலே இடம் தாருங்கள். குகன் இதய குகையிலே வசிக்கின்றவன். எனவே முருகா என்று அழைத்து விட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையிலே எப்பெரும் இடராயினும் சரி, அந்த முருகப்பெருமானை Thiruchendur Murugan கடலிலே இருந்து மீண்டெழுந்தவன் உங்களை கடனிலிருந்து மீண்டெழ வைத்து விடுவான். அதுதான் அவன் சிம்பாலிக்கா சொல்றான். அவன் கடலில் விழுந்தான், எனினும் தன் இருப்பிடத்தை அவனே காட்டினான், வெளிப்பட்டான், நீங்கள் வழிபட வைத்தான், உங்களுக்கு வழியையும் ஏற்படுத்துவான், உங்கள் வலியையும் தீர்த்து விடுவான். இனி உங்கள் வாழ்க்கையில் முருகன் வந்து விட்டான், திருச்செந்தூர் குமரன் இனி அற்புதங்களை செய்ய போகின்றான். கவலைப்படாதிருங்கள், இனி யாவும் நன்மை.
ஆஹ் வர ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர்ல குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கு சார். சோ அன்றைய நாள் எவ்வளவு சிறப்பானது! அன்றைய தினம் நேர நேர்ல எல்லாராலையும் போக முடியாதாங்க. சோ வீட்ல இருந்தே வழிபடலாமா? எப்படி வழிபடணும்?
வெள்ளைக்கொம்பன் விநாயகரது பேரொரு கருணையினாலே திருச்செந்தூரிலே வருகின்ற ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்குடமுழக்கு நன்னீராட்டு விழா நடைபெறுகிறது. ஒரு ஆலயத்திலே திருக்குடமுழக்கு விழா நடைபெறுவது என்பது மிகுதியான சிறப்பு. அதுவும் அது திருச்செந்தூர் என்பது கூடுதல் சிறப்பு. காரணம் என்ன? அங்கே ஈசனை மகேசனை அனுதினமும் முருகப்பெருமான் தன் தந்தையை போற்றுகின்றார். எங்கெல்லாம் யாரெல்லாம் பெற்றோரை போற்றுகின்றார்களோ உலகம் அவர்களை போற்றுகின்றது என்பதை நாம் அறிய வேண்டும். அதனால தான் வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், வயலூரில் வாழ்விப்பான் முருகன் கந்தன் குமரன். காரணம் என்ன? அவன் தாயையும் தந்தையும் போற்றுகின்றவன். அப்பெரும் முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே அமர்ந்திருக்கக்கூடிய கோலம் என்பது ஜெயந்திநாதர் என்று சொல்லக்கூடிய கோலம். அதாவது கேட்டவர்களுக்கு பெரும் வெற்றியை நல்கக்கூடிய நிலை. அதுவும் அன்று அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது. தாமரை பூவில் அமர்ந்தவளாகிய அன்னை பராசக்திக்கு உதித்த அந்த முருகப்பெருமானானவன் ஆறு தாமரைகளில் தங்கி காங்கேயன் என்ற பெயர் பெற்று நிலை பெற்று வாழ்க்கையிலே நலத்தையும் வளத்தையும் அருளக்கூடியவன். எனவே முருகப்பெருமானை பொறுத்த மட்டிலே அங்கே நீங்கள் ஆலயத்திற்கு சென்று வழிபட இயலும் என்றால் பரவாயில்லை, நன்மைதான். எனினும் உங்கள் இல்லங்களிலும் உங்கள் உள்ளங்களிலும் தற்போது உள்ள நவீன கால வளர்ச்சியிலே, விஞ்ஞான வளர்ச்சியிலே நீங்கள் செல்பேசியில் கூட இது போன்ற நிகழ்வுகளை காண இயலும். ஆங்காங்கே இல்லங்களில் கூட உட்கார்ந்து அமரா முத்துக்குமரா என்றெல்லாம் வேண்டி வணங்கி கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை கேட்டு, பாம்பன் சுவாமிகள் அருளிய பாடல்களை கேட்டு, வள்ளல் பெருமானது பாடல்களை கேட்டு, கிருபானந்த வாரியார் போன்ற பெரும் ஞானிகளது சொற்பொழிவுகளை கேட்டு வீட்டிலேயே முருகப்பெருமானை மனதார வேண்டி வணங்கி, வேலை வணங்கி, மயிலை வணங்கி, மயிலில் அமர்ந்துள்ள அந்த குமரனை குகனை வணங்கி, அன்னை வள்ளி தெய்வானையை மனதாரத் தொழுது, முருகா எங்கள் வாழ்க்கையிலே வளத்தை தா, நலத்தை தா, ஏதேனும் அறிந்தும் அறியாமலும் பிழை செய்திருந்தால் அப்பிழை பொறுத்து வாழ்க்கையிலே நல்வினை எமக்கு வந்து சேரவும், யாம் செய்த தீவினை அகலவும் எங்களுக்கு காப்பாற்று என்று கரையேற்று என்று மனதார வேண்டி வணங்குங்கள். கட்டாயம் உங்கள் இல்லத்திலும் முருகன் இருக்கின்றான், உங்கள் உள்ளத்திலும் முருகன் இருக்கின்றான். அந்த கடலருகே வாழக்கூடிய முருகன் உங்கள் கண்ணீரை அறிவான், உங்கள் கடனையும் அறிவான், அவன் நன்றி கடனையும் மறவான். எனவே முருகா என்று மனதார வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவிலிருந்து நன்மைகள் பெருகப் போகின்றன என்ற உண்மையை உரைக்கவே இத்தலத்தே ஸ்ரீ வாராகி டிவி வாயிலாக உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நன்றி. சிவசிவ.
அஹ் முருகப்பெருமானுடைய சிறப்புகள் பத்தியும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சிறப்புகள் பற்றியும் அஹ் அன்றைய தினம் அஹ் ஜூன் ஏழாம் தேதி குடமுழுக்கு நாள் பற்றியும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றிமா, வணக்கம்.